ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான தகவல் தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்து அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. கிளீவ்லேண்ட் ஸ்டேட் யூனிவர்சிட்டியில் அமெரிக்காவில் முதுகலை படிப்பதற்காக 2023ஆம் ஆண்டு பார்த்திங்கன்னா அமெரிக்கா சென்ற ஹைதராபாத்திலிருந்து 25 வயதான முகமது அப்துல் அர்ஃபாத் அப்படிங்கிற ஒரு மாணவர் இறந்து கிடந்ததை இப்போ நியூயார்க்கில் இருக்கிற இந்திய துணை தூதரகம் வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. அவரது உடல் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே அர்ஃபாத் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3 வாரமாக காணாமல் போயிருக்கிறாரு. 3 வாரத்துக்கு அப்புறம் தான் இவருடைய உடல் இறந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதனால அர்ஃபாத் குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்திய தூதரகத்திலேருந்து எக்ஸ் தளத்தில் இதை பதிவிட்டிருக்கிறாங்க. தேடல் நடவடிக்கை நடந்து கொண்டிருந்த நிலையில் இறந்து போயிருக்கிறாரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அர்ஃபாத்துடைய மரணம் குறித்து முழுமையான விசாரணையை உறுதி செய்கிறதுக்காக அங்கே இருக்கிற உள்ளூர் அதிகாரிகள் ஒத்துழைத்து வரதாகவும் மேற்கொண்டு அது சம்பந்தமான நடவடிக்கை எடுத்து வரதாகவும் அவருடைய அஸ்தியை வந்து இந்தியாவுக்கு கொண்டு செல்ல தேவையான அனைத்து நடவடிக்கையும் உதவிகளும் செய்து வரதாகவும் இந்திய தூதரகத்திலேருந்து உறுதியளிச்சிருக்கிறாங்க. அர்ஃபாத்தினுடைய தந்தை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முகமது சலீம் வந்து தன் மகனுடன் கடைசியாக தொடர்பு கொண்டது மார்ச் 7ஆம் தேதி. அதுக்கப்புறம் எந்த ஒரு தொடர்பும் இல்லை, அவருடைய ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மார்ச் 19ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் விற்பனை செய்கிற கும்பலால் அர்ஃபாத் கடத்தப்பட்டதாக கூறி அடையாளம் தெரியாத நபர்கிட்டேருந்து அவங்க அப்பா சலீமுக்கு ஃபோன் வந்திருக்கு. இந்த மாதிரி தன்னுடைய மகன் கடத்தப்பட்டதாகவும் அவரை விடுவிக்கணும் அப்படின்னா $1200 வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அவருக்கு வந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா அவருக்கு தெரியாத நம்பர்லேருந்து தான் வந்திருக்கு. இந்த மாதிரி மகன் கடத்தப்பட்டு பணம் கேட்டிருக்கிறதா மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த பணத்தை எப்படி செலுத்தணும் அப்படிங்கிற முறையை அவர்கிட்ட சொல்லலை. தன்னோட மகன்கிட்ட பேசுறதுக்காக அவர் அனுமதி கேட்டிருக்காரு. ஆனால் அவங்க அனுமதியை மறுத்திருக்கிறாங்க, ஃபோனை கொடுக்கல அப்படின்னு அந்த சலீம் வந்து செய்தியாளர்கிட்ட தெரிவிச்சிருக்காங்க. அர்ஃபாத்துடைய சோகமான இந்த மறைவு இந்த ஆண்டு அமெரிக்காவில் இந்திய மாணவர்களுடைய பலி எண்ணிக்கையை அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போதைக்கு அடிமையான ஒருவரால் தான் இந்த 25 வயதான இவர் கொல்லப்பட்டிருக்காரு, இந்த இளைஞர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரியே 25 வயதான விவேக் சைனி கொல்லப்பட்டிருக்கிறாரு. அது இல்லாமல் 27 வயதான வெங்கடரமணா பித்தலா அப்படிங்கிறவர் வாட்டர் கிராஃப்ட் விபத்தில் மரணம் அடைஞ்சிருக்கிறாரு. இந்த மாதிரி பல சம்பவங்கள் நடந்திருக்கிறது மிகவும் வந்து அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவிலிருந்து உயர்கல்விக்காக அமெரிக்கா போகிறது படிக்கிறது அப்படிங்கிறது ஒரு விரும்பத்தக்க இடமா இருக்குது அப்படின்னும், ஆனால் இப்போ இந்த மாதிரி விஷயங்களால் சில சம்பவங்கள் நடந்துட்டு வரதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் பல முக்கியமான தகவலை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். பை.